கவிஞர் vali இருக்கார, அவர் ஒரு திரைப்படத்தில் ஒரு பாட்டு எழுதினாருங்க. காதலன் தன் காதலி எம்பூட்டு அழகா இருக்காங்கிறத சொல்றார். எப்படி சொல்றாரு தெரியுமா? என் காதலியை பார்த்து விட்டு நிலவை பார்த்தேன், நிலவில் குளிர் இல்லை. என் காதலியின் முகத்தை பார்த்து விட்டு ஒரு மலரை பார்த்தேன், அந்த மலரில் ஒளி இல்லை என்று கவிஞர் vali எழுதினார். அந்த பாட்டை நம்ம எம்ஜிஆர் பாடினாருங்க. நீங்களும் கேளுங்க.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து நிலவில் குளிரில்லை, அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரில் ஒளி இல்லை.
இந்த பாட்டை எப்படிங்க நீங்கள் எழுதுனீங்கன்னு கவிஞர் வாலிக்கிட்ட கேட்டாங்க. அவர் சொன்னார், இந்த பாட்டை எழுதுறதுக்கு எனக்கு இன்ஸ்பிரேஷன் கொடுத்தவர், என்னை ஊக்குவித்தவரே திருவள்ளுவர் தான். valluvar மேலே பழிய போட்டாருங்க. வள்ளுவரும் சாதாரண ஆள் கிடையாது. அவரு நிலாவை பார்த்து, ஏ நிலவு பெண்ணே, உன்னை ரொம்ப அழகின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, அழகிய தமிழ் மகள்லாம் சொல்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு அப்படி தோணலை. I don't think so. ஏன்னு கேட்டீங்கன்னா, என் காதலியின் முகப்பொலிவு உங்ககிட்ட இல்லை. என்னுடைய காதலிக்கு ஒரு சாமிங் ஃபேஸ் இருக்குது, அது உங்ககிட்ட இல்லை. நீ என்ன பண்ணுற, என் காதலியின் முகப்பொலிவினை நீ பெற வேண்டும். அதுக்கு நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நீ ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுக்க, இல்லை என்ன மேக்கப் வேணாலும் போட்டு போ, ஆனால் என்னுடைய காதலியின் முகப்பொலிவு உனக்கு வர வேண்டும். அப்படி ஒரு முகப்பொலிவுடன் என்கிட்ட வா. I shall try to love you. நான் உன்னை காதலிக்க முயற்சி பண்ணுறேன் அப்படின்னாரு திருவள்ளுவர். உண்மையிலே சொன்னாருங்க. இந்த திருக்குறளை பாருங்க. மாதர் முகம்போல் ஒளியிட வல்லையேல் காதலை வாழிமதி. இந்த திருக்குறளுக்கு மூவா எழுதிய விளக்கம், நிலவே இம்மாதரின் முகத்தைப் போல உன்னால் ஒளி வீச முடியுமானால் நீயும் இவள் போல் என் காதலுக்கு உரிமை பெறுவாய். இந்த ஒரு thirukural மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட திருக்குறள்களில் காதலை கனிய கனிய சொல்லியிருக்காரு நம்ம valluvar. அப்படி காதலை கனிய கனிய சொன்னவருக்கு காவி ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாங்க. என்ன கொடுமை சார் இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.